வணக்கம் மக்களே, நம்ம கார்த்திக் கதையில நவம்பர் 16 என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி தாங்க இந்த வீடியோல இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நீங்க லைக் பண்றது தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. என்ன நடக்குது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம வில்லி இருக்காங்கல்ல, அவங்க நேரா அவங்க சித்தி அத்தைய போய் பாக்குறாங்க. அவங்க வில்லி கிட்ட என்ன அங்க என்ன நடந்துச்சு? அதுக்கு வில்லி சொல்றாங்க, ஊர் தலைவர்கள் திடீர்னு வந்து இந்த மாமா இருக்காருல்ல, அவர்தான் அம்மன் வேஷம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏதோ காலையில சாமி வந்து ஆடி சொல்லிச்சாம்ல. இது கேட்டதும் காளியம்மாள் சொல்றாங்க, அப்படியா அப்படின்னு. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பூசாரி வர்றாரு. வந்துட்டு நேரா காளியம்மாளை பார்த்து, அம்மா நீங்க சொன்ன மாதிரியே நான் சொல்லிட்டேம்மா. காளியம்மாள் சொல்றாங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுக்குறாங்க. அவரு காசை வாங்கிக்கிட்டு போறாரு. அவர் போனதும் வில்லியிட பார்த்துட்டு, அத்தை இது எல்லாமே உங்க திட்டம் தானே அத்தை? அதுக்கு வில்லி சொல்றாங்க, ஆமா மருமவளே என்னோட திட்டம் தான். அதுக்கு வில்லி கேக்குறாங்க, அத்தை ஏதோ ரொம்ப பெரிய பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தெரியுது, என்ன பிளான் அப்படின்னு எங்க கிட்ட சொல்லுங்களேன். அதுக்கு காளியம்மாள் சொல்றாங்க, இங்க பாரு மருமகளே, அவ எப்படியும் சாமி வேஷம் போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள போவான். அப்போ 2-3 ரவுடிகளை வச்சு அவனை காலி பண்ணிட்டா அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து பரமேஸ்வரியோட குடும்பத்து மேல ஏதோ தப்பு இருக்கு, அதான் இப்படி ஆகிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட புருஷனை இழந்த ஈஸ்வரி சும்மாவா இருப்பா? கண்டிப்பா அந்த பரமேஸ்வரிய உண்டு இல்லைன்னு ஆக்கிருவா. அதுக்கப்புறம் நம்ம தூரமா இருந்து வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும், அந்த குடும்பம் அடிச்சுக்கிட்டு கிடக்கிறத ரொம்ப சந்தோஷமா பார்க்கலாம். காலம் ஃபுல்லா அந்த குடும்பம் ஒண்ணு சேராது, இவன் காலியானதுனால கோவில் கும்பாபிஷேகமும் நடக்காது அப்படின்னு. இது கேட்டதும் அந்த வில்லி சொல்றாங்க, அத்தை செம்ம சூப்பரான பிளான் த, இத பத்தி நான் யோசிக்கவே இல்லை. இதுக்கு அவங்க சொல்றாங்க, மருமகளே இதத்தான் மருமகளே நான் ரொம்ப நாளா யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன், இந்த வாட்டி நம்ம பிளான் ஒரு பாயிண்ட் கூட மிஸ் ஆகாது பாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு வில்லன் சொல்றாரு, சித்தி அதான் அந்த டிரைவர் பையன் இருக்கானே, அவன் எப்படியாவது உண்மையை கண்டுபிடிச்சிடுறானே. அதுக்கு அத்தை சொல்றாங்க, மருமவனே இந்த வாட்டி அவனை வேற எங்கேயாவது நம்ம திசை திருப்பணும். அவனை திசை திருப்பிட்டா கண்டிப்பா வந்துட்டு நமக்கு ஒரு வகையில வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு, அத நீங்க ரெண்டு பேரும் தான் பண்ணணும். இதை கேட்டதும் வில்லி சொல்றாங்க, சித்தி அத்தை எப்படியாவது அவனை அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு அனுப்பிட்டா நம்ம சுலபமா அந்த சாமுண்டீஸ்வரிய பழி வாங்கலாம், அந்த அவனையும் காலி பண்ணலாம் அப்படின்னு. இது கேட்டதும் அவர் சொல்றாரு, ஆமா அதுவும் சரிதான், அவனை திசை திருப்பணும், அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, அவன் பொண்டாட்டி இருக்கால்ல, அவளை நம்ம கடத்திட்டா கண்டிப்பா அவளை காப்பாத்துறதுக்காக அவன் மாமனை விட்டு விலகி போவான். அந்த நேரத்துல அவன் மாமனை காலி பண்ணிட்டா. இது கேட்டதும் வில்லி சொல்றாங்க, சூப்பர் அத்தை, இந்த மாதிரி ஒரு பிளான் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அவனை இந்த பக்கம் திசை திருப்பிட்டா அந்த பக்கம் அவன் மாமனை காலி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நடக்க போறத நம்ம வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்ட்டு ரொம்பவே மாஸ்டர் பிளான் பண்றாங்க. அப்ப காளியம்மாள் சொல்றாங்க, சரி மருமகளே, நீ வந்து ரொம்ப நேரம் ஆகிருச்சு, சரி நாளைக்கு நடக்க வேண்டியத நான் சொல்றேன், நீ கவலைப்படாத. இது கேட்டதும் வில்லியும் சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. அப்போ காளியம்மாள் நினைக்கிறாங்க, ஏ சாமுண்டீஸ்வரி, இந்த வாட்டி கோவில் கும்பாபிஷேகமும் நடக்காது, உன் வீட்டுல ஒரு இறப்பும் நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா காளியம்மாள் நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஈஸ்வரி நைட்டு தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு பயங்கரமான ஒரு கெட்ட கனவு வருது. அவங்க புருஷனுக்கு ஒரு ஆபத்து மாதிரி. இதை பார்த்ததும் ஈஸ்வரி அதிர்ச்சியாகி எந்திரிச்சு உட்கார்றாங்க. அப்போ ராஜா கேக்குறாரு, ஈஸ்வரி என்னாச்சுமா, ஏதாவது கெட்ட கனவு கண்டியா? அப்போ ஈஸ்வரி நேரா அவங்க ஹஸ்பண்ட பார்த்து, ஆமாங்க உங்களுக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி கனவு கண்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு, இங்க பாருமா, நீ அதையே நினைச்சுக்கிட்டு தூங்கிருப்ப, அதனாலதான் உனக்கு இப்படி கனவு வருது. இங்க பாரு, அதான் என் மாப்பிள்ளை இருக்காருல்ல, அவரு எந்த வகையிலையும் எனக்கு ஆபத்து வர வச்சிட மாட்டாரு, அவரு பத்திரமா என்ன பாத்துப்பாரு, நீ கவலைப்படாத. அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, என்னங்க இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு, உங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா என்னால தாங்கிக்க முடியாது. அதுக்கு அவர் சொல்றாரு, அம்மாடி அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் நடக்காதுமா, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப்க்கு வந்து தைரியம் சொல்லி தூங்க வைக்க ஈஸ்வரி தூங்குறாங்க. அப்ப ஈஸ்வரிக்கு அதான் யோசனையா இருக்கு, ஒருவேளை இவருக்கு ஏதாவது ஆபத்துன்னா என்ன பண்றது, இவரை நம்ம தனியா அனுப்பக்கூடாது, நம்மளும் சேர்ந்து கோயிலுக்கு கிளம்பணும் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. அப்புறமா பொழுது விடியுது, எல்லாருமே சேர்ந்து கோவிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ ஈஸ்வரியும் கிளம்பி வராங்க. ஈஸ்வரி வரதை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. ராஜே நேரா ஈஸ்வரிய பார்த்து, அம்மாடி ஈஸ்வரி, நீயும் கோயிலுக்கு வரியாமா? ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமாங்க நானும் கோவிலுக்கு வரேன். இதை கேட்டதும் ரேவதி ரோகிணி எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம். அம்மா நீங்களும் கோயிலுக்கு வரீங்களா? இங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீங்க கோயிலுக்கு வரலையே அப்படின்னு நாங்க எல்லாருமே ரொம்ப வருத்தத்தோட இருந்தோம். ஆனா நீங்க இப்ப கோயிலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னதோட எங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசுறாங்க. அப்போ வில்லி இதை பார்த்துட்டு, என்னடா இது, அக்காக்காரி கோவிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்றாளே அப்படின்னு அங்கேருந்து வந்து அவங்க அக்கா கிட்ட, என்னக்கா இது கோயிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்ற, நீதான் கோயிலுக்கு வரலன்னு சொன்னியே, அப்புறம் என்னக்கா கோயிலுக்கு வரேன்னு சொல்ற?
அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு சந்திரா, கோயிலுக்கு வரல அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா நான் கோயிலுக்கு வர்றது தான் சரியா இருக்கும். அப்போ வில்லி சொல்றாங்க, என்னக்கா இது, அந்த பரமேஸ்வரியும் அந்த ஊரும் உன்னை எந்த அளவுக்கு அவமானப்படுத்துச்சு, அந்த கோவிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்புற, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு. அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு சந்திரா, இந்த விஷயத்துல நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொன்னதோட வில்லி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது, அக்கா காரி வரேன்னு சொல்றாளே, இதனால நமக்கு பிரச்சனை ஆகுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா நேரா எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு கோவிலுக்கு கிளம்புறாங்க. எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு வராங்க. ஈஸ்வரி கோயிலுக்கு வரதை பார்த்துட்டு பரமேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது மாதிரி ஈஸ்வரி கோவிலுக்கு வருவா அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அப்போ பரமேஸ்வரி நேரா ஈஸ்வரியை பார்த்து, அம்மாடி ஈஸ்வரி, நீ கோவிலுக்கு வரல அப்படின்னு நினைச்சு நான் ரொம்பவே கவலைப்பட்டேன். நீ இப்போ கோயிலுக்கு வர்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு ஈஸ்வரி. அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் கோயிலுக்கு வந்தது என் ஹஸ்பண்ட்காக மட்டும்தான், வேற எதுக்காகவும் இல்லை. அவரு சாமி வேஷம் கட்டி ஆட போறாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன், அதை பார்க்காம இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் வந்தேன். இது கேட்டதும் பரமேஸ்வரியும் சரியா சரி அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல கூடுறாங்க. அப்ப வந்துட்டு ஊர் தலைவர்கள் சொல்றாங்க, இது மாதிரி எப்பவுமே வேஷம் கட்டுறது சேதுபதி ஐயா தான், அப்புறம் இங்க உள்ள பூசாரி. இப்போ புதுசா சேதுபதி ஐயாவோட மகனான ராஜா இந்த வாட்டி வந்துட்டு வேஷம் கட்ட போறாரு. அம்மனே வந்து இறங்கி வந்து இவர் தான் வேஷம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நாங்க இப்படி பண்றோம் அப்படின்னு. அப்போ அங்க உள்ளவங்க எல்லாருமே பரமேஸ்வரி அம்மாவோட குடும்பத்துல யாரு வேஷம் கட்டினாலும் எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம பாட்டி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா நம்ம ராசாவுக்கு வந்துட்டு அந்த வேஷம் கட்டுறாங்க. அப்ப எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்போ அந்த காளியம்மாளோட கூட்டம் இருக்குல்ல, அவங்க 2-3 ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. ரவுடிங்க அங்கேருந்து வந்ததோட காளியம்மாள் அந்த ரவுடிங்களை பார்த்து, இங்க பாருங்க, உங்ககிட்ட ஒரு போட்டோவை காமிக்கிறேன், அந்த போட்டோவில் உள்ளவனை காலி பண்றது தான் உங்களோட வேலை. இதை கேட்டதும் அவங்களும் சரிங்கம்மா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை வாங்குறாங்க. வாங்கிட்டு, அம்மா இவரையா? அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஆமா இவனை தான், முக்கியமா வந்துட்டு இவன் இன்னைக்கு சாமி வேஷம் கட்ட போறான், இவனை தான் நீங்க காலி பண்ணணும் அப்படின்னு. இது கேட்டதும் அவங்களும் சரிங்கம்மா நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க, இந்த பிளான்ல சக்சஸ் ஆகி தான் வருவோம் அப்படின்னு. அதுக்கு காளியம்மாள் சொல்றாங்க, இங்க பாரு, யாருக்கும் உங்க மேல சந்தேகம் வரக்கூடாது, அதுதான் முக்கியம். அதுக்கு அவனுங்க சொல்றாங்க, அம்மா எந்த வகையிலையும் யாருக்குமே சந்தேகம் வராதுமா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதோட அவங்களும் சரி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காளியம்மாள் அவங்கள அனுப்பிட்டு நேராக வில்லிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வில்லி ஃபோன் அட்டன் பண்ணி, சொல்லுங்க அத்தை. காளியம்மாள் சொல்கிறாங்க, சரி அவன் வந்துட்டு சாமி விஷயம் கட்டினானா? அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஆமாத்த சாமி விஷயம் கட்டியாச்சு, இன்னும் 10 நிமிஷத்தில் ஊருக்குள்ளே நடக்க போகிறாங்க, ஊருக்குள்ளேருந்து யாரும் வெளியில் வரப்போகிறதில்ல. இதை கேட்டதும் காளியம்மாளும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்புறமா ஊர் தலைவர்கள் எல்லாருமே சாமி விஷயம் கட்டின பிறகு யாரும் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க. இதை கேட்டதும் எல்லாரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராசா இருக்காருல்ல, அவரு சாமி வேஷம் கட்டிக்கிட்டு கோவிலில் உட்காந்துருக்காரு. எல்லாருமே இங்கே பாருங்க, யாரும் இந்த கோவிலை விட்டு வெளியிலையும் போகக்கூடாது, இவர் மட்டும்தான் போயிட்டு வரணும். இதை கேட்டதும் அவங்களும் சரி அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அப்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அவரை மட்டும் எப்படி அனுப்ப முடியும், அவருக்கு துணையா யாராவது போகணும்ல. அதுக்கு ஊர் தலைவர்கள் சொல்கிறாங்க, அம்மா இந்த ஊரோட வழக்கம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சாமி வேஷம் கட்டி அவர் போனா அவர் பின்னாடி யாரும் போகக்கூடாதுமா. ஈஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அதெல்லாம் இல்லை, அவருக்கு துணையா யாராவது போகணும் அப்படின்னு. அப்போ ஊர் தலைவர்கள் சொல்கிறாங்க, இல்லைம்மா அவருக்கு துணையா யாரும் போகக்கூடாதுமா, தயவு செஞ்சு சொல்கிறத கேளுங்க அப்படின்னு. இதை கேட்டதும் ஈஸ்வரி சொல்கிறாங்க, சரி என்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பரமேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, என் மவனுக்கு எந்த வகையிலையும் ஆபத்து வராது, அந்த அம்மன் துணையா இருக்கா. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் எல்லாரும் அப்படிதான் சொல்லிடுவீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் சாமி வேஷம் கட்டிக்கிட்டு அந்த இடத்துலேருந்து போக, இன்னொரு பக்கம் 4-5 ரவுடிங்க வந்துட்டு நம்ம ராசாவை வந்து வழி நிப்பாட்டுறாங்க. அப்போது ராசா வந்துட்டு அம்மன் உருவத்தில் இருக்கிறதுனால அவர் மற்ற ரவுடிகளை அடித்து காலி பண்ணுறாரு. அதே இடத்துக்கு நம்ம ஹீரோவும் வந்துடுறாரு. ஹீரோ வந்துட்டு நடந்ததையெல்லாம் பார்த்துட்டு அந்த ரவுடிகளை அடித்து விரட்டி விடுறாங்க. அந்த ரவுடிங்க எல்லாருமே பயந்து அந்த இடத்துலேருந்து ஓடுறாங்க. அப்போ ஹீரோ எப்படியோ வந்துட்டு அவங்க மாமாவை காப்பாற்றிடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த இடத்துக்கு சாமி வேஷம் கட்டிக்கிட்டு திரும்பி வந்துடுறாரு ராஜா. அவர் திரும்பி வரதை பார்த்துட்டு வில்லிக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இது, இவரை காலி பண்றதுக்கு நம்ம ஆளை அனுப்பிவிட்டோம், கடைசியில் என்ன இவன் இப்படி வரான் அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ ஈஸ்வரி அவங்க ஹஸ்பண்ட் வந்த பிறகுதான் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கு. அப்போது அவர் அந்த இடத்துக்கு வந்ததோட அவரோட உடம்புல எல்லாம் காயம் இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, இவரோட உடம்புல காயம் இருக்கு அப்படின்னு. அப்போ ஹீரோ சொல்றாரு, அத்தை இது மாதிரி போற வழியில ஒரு பிரச்சனை ஆகிட்டு அப்படின்னு நடந்ததை சொல்றாங்க. இதை கேட்டதும் ஈஸ்வரிக்கு ரொம்பவே அதிர்ச்சி. மாப்பிள்ள, இவரோட இந்த நிலைமைக்கு யாரு காரணம்னு சொல்லுங்க மாப்பிள்ள, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அப்ப ஹீரோ சொல்றாரு, அத்தை நான் அதை வீட்டுக்கு போன பிறகு சொல்றேன். இதை கேட்டதும் அவரும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஈஸ்வரி நேராக வீட்டுக்கு வந்ததோட ஹீரோவை பார்த்து, மாப்பிள்ள வீட்டுக்கு வந்தாச்சு, இவருக்கு இப்படி ஒரு காயம் ஆனதுக்கு யாரு காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. ரேவதி, ரோஹிணி எல்லாருமே ராஜாவுக்கு மருந்து போடுறாங்க. அப்போது நம்ம ஈஸ்வரி கேட்குறாங்க ஹஸ்பண்ட் கிட்ட, என்னங்க உங்களுக்கு இப்படி எப்படிங்க ஆணுச்சு, ஞாபகம் இருக்கா? அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு. அப்போ ஹீரோ சொல்கிறாரு, அத்தை இது எல்லாத்துக்கும் யாரு காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஈஸ்வரி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இவரோட இந்த நிலைமைக்கு யாரு காரணம்னு சொல்லுங்க மாப்பிள்ளை, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. அப்போ ஹீரோ சொல்கிறாரு, அத்தை வேற யாரும் இல்லை, உங்கள் தங்கச்சி தான் காரணம் அப்படின்னு. இதை கேட்டதும் ஈஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்களா? இதுக்கு காரணம் என் தங்கச்சி தானா? அதுக்கு ஹீரோ சொல்கிறாரு, ஆமாத்த இதுக்கு காரணம் உங்கள் தங்கச்சி தான். இது மாதிரி அந்த காளியம்மாள் கூட சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது உங்கள் ஹஸ்பண்டை காலி பண்ணி கோவில் கும்பாபிஷேகத்தையும் நிப்பாட்டணும், ரெண்டு குடும்பத்தையும் பிரிக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்களோட பிளான். இதை கேட்டதும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க ஈஸ்வரி. மாப்பிள்ளை நீங்கள் சொல்கிறத என்னால் நம்பவே முடியலை. ஏன் தங்கச்சியா எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணா, அதுவும் ஏன் புருஷனுக்கா இப்படி ஒரு ஆபத்தை கொடுத்தா? அப்போ ஹீரோ சொல்கிறாரு, ஆமத்த அவங்க தான் காரணம். இதை கேட்டதும் ஈஸ்வரிக்கு பயங்கரமான ஆவேசம். இவ இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவா அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் வாழ்க்கையில் இவ கண்ணு முன்னாடி நான் என்றைக்குமே முழிக்க கூடாது, ஏன் புருஷனுக்கே இப்படி ஒரு ஆபத்தை கொடுத்தாளா அப்படின்னு நேராக அந்த வில்லியை பார்த்து, சந்திரா நான் உன்னை இந்த வீட்டில் ஒரு பொண்ணு மாதிரி வளர்த்தேன், நீ தான் எல்லாமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் எனக்கு நீ இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவ அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் முகத்தில் நீ என்றைக்குமே முழிக்காத, மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. இதை கேட்டதும் வில்லி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன் புருஷனுக்கே நீ இப்படி ஒரு ஆபத்தை கொடுத்தியல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அறையிறாங்க. அப்போ வில்லிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஆகா அக்காக்காரிக்கு நம்மளை பற்றின விஷயம் தெரிஞ்சு போச்சே அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியாகி அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ ஹீரோ நேராக வில்லியை பார்த்து, இங்கே பாருங்க, இதே மாதிரி எப்படியாவது வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே பிரச்சனையை உண்டாக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கல்ல, பார்த்தீங்களா இப்போ உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஏதாவது குடும்பத்துக்கு ஆபத்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பயங்கரமாக வந்துட்டு மாசா பேசுகிறாரு. இது கேட்டதும் அந்த வில்லிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்த வீடியோ போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பார்க்கலாம். Thank you.